அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். புனிதமான ஷஅபானினுடைய பிறை இன்றிலிருந்து ஆரம்பமாகிறது. இன்றைய நாள் பிறை பார்த்த உடனே ஓத வேண்டிய துஆவையும், அதுபோன்று புனிதமான shaban ஆரம்பித்த உடனே செய்ய வேண்டிய அதி முக்கியமான ஒரு அமலையும் உங்களுக்கு இந்த பதிவிலே மிக சுருக்கமாக நான் கற்றுத்தருவேன். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக, ஆமீன். புனிதமான shaban என்பது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன புனிதமான ஒரு மாதம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் ஆரம்பிக்கும் பொழுதே, யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத்தை செய்து புனிதமான ரமலானை முழுமையாக எங்களை அடையச் செய்வாயாக என்று dua செய்து, அப்படி dua செய்ய நமக்கு கற்றும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடைப்பட்ட shaban என்ற இன்றைய மக்ரிபிலிருந்து நமக்கு தொடங்க இருக்கிற மாதம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவார்கள், ரமலானுக்கும் ரஜபுக்கும் இடைப்பட்ட இந்த மாதத்திலே பெரும்பான்மையான மக்கள் அசட்டையாக இருந்து விடுவார்கள், இதில் கவனம் செலுத்தாமல் இருந்து விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு இப்படி சொல்வார்கள், வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன். அந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் மக்கள் அசட்டையாக இருக்கிறார்களே, அந்த மாதத்தில் தான் அகிலத்தின் இரட்சகனான அல்லாஹ்விடத்திலே அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து சொன்னார்கள், வ உஹிப்பு ஐ யுர்ஃபஅ அமலி வ அன சாயிமுன். நான் நோன்பு வைத்த நிலையிலே என்னுடைய அமல் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு புனிதமான மாதம்தான் இந்த ஷஅபானுடைய மாதம். இந்த மாதத்தில் பெரும்பான்மையான மக்கள் அசட்டையாக இருப்பார்கள், இதன் முக்கியத்துவம் புரியாமல் இருந்து விடுவார்கள் என்று நபியவர்களே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதத்தை பயன்படுத்த வேண்டும் என்பது நபியவர்களின் கட்டளை. இன்றைய மகரீபிலே பிறை தெரிந்தவுடனே ஓத வேண்டிய துஆவை ஆரம்பத்தில் பதிவு செய்கிறேன். இந்த துஆவிற்கு பிறகு இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய அமலை மிக சுருக்கமாக உங்களுக்கு நான் காரணங்களோடு பதிவு செய்வேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்றைய மகரீபிலே இந்த துஆவை அனைவர்களும் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஸ்கிரீனிலே தெரியக்கூடிய இந்த துஆவை ஓதுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் என்ற இந்த துஆவை, பிறையை கண்டவுடன் ஓத வேண்டிய துஆவை இன்றைய மக்ரிபோடு ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. குறிப்பாக இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் இருக்கிறது. அதுதான் நம்முடைய உயிருக்கு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்து சொல்கிற ஒரு புனிதமான அமல். சாதாரண அமல் அல்ல. ஏன் இந்த மாதத்தில் ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், நபி அவர்கள் சொன்னார்கள், ஷஅபானு ஷஹ்ரி, shaban என்பது என்னுடைய மாதம் என்றார்கள். அதாவது ரஜப் அல்லாஹினுடைய மாதம் என்றார்கள், shaban என்னுடைய மாதம் என்றார்கள், ரமலான் என் உம்மத்தினுடைய மாதம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வரிசையிலே இன்றைய மக்ரிபிலே தொடங்க இருக்கிற ஷஅபானை என்னுடைய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னார்கள்? நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் இந்த ஒரு புனிதமான வசனம் இறங்கியது. இன்னல்லாஹ் வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், அல்லாஹும் அவனுடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள், ஈமான் கொண்டவர்களை நீங்களும் நபியின் மீது ஸலாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அந்த புனிதமான வசனம் இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் இறங்கியது. இதன் அடிப்படையில் தான் நபி அவர்கள் இப்படி என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள் என்பதாகவெல்லாம் இமாம்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆக அல்லாஹுவும் ரசூலும் ஸலவாத்து சொல்வதாக இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் அந்த வசனத்தையே இறக்கினான் என்றால், அந்த புனிதமான மாதம் என்னுடைய மாதம் என்று நபி அவர்கள் சொன்ன மாதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நிறைய ஸலவாத்துகளை நாம் ஓத வேண்டும். நிறைய பாக்கியங்கள் இந்த மாதத்தில் வந்து இறங்கி இருக்கிறது என்றெல்லாம் வரலாறுகள் ஹதீசுகளின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், ஆக உங்களிடத்தில் நான் சொல்ல வருவது, இந்த மாதத்திலே நிறைய ஸலவாத்துகளை ஓதுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அல்லாஹுவும் மலக்குமார்களும் ஸலவாத்து ஓதுவதாக அல்லாஹ் குர்ஆனிலே இந்த மாதத்தில் தான் வசனத்தை இறக்கினான். ஆனால் அந்த மாதத்தில் அல்லாஹ் இறக்கிய புனிதமான அந்த அமல் சாதாரண அமல் அல்ல. உலகமெல்லாம் அழிக்கப்பட்டாலும் எல்லா வஸ்துக்களும் அழிக்கப்பட்டாலும் அல்லாஹ் நிலையாக இருப்பான். அல்லாஹ் நிலையாக இருப்பான் என்பது குர்ஆன் சொல்கிற உண்மை. அப்படி நிலையாக இருக்கிற அல்லாஹ் செய்கிற அமலாக அல்லாஹ்வே குர்ஆனிலே அறிமுகப்படுத்தியது நபி அவர்களின் மீது சொல்கிற ஸலவாத்து தான் என்றால், அல்லாஹ் தொடர்ந்து செய்கிற, அல்லாஹ் நம்மை செய்ய சொன்ன இந்த ஸலவாத்தை நிரப்பமா ஷாபானுடைய மாதத்திலே ஓதுங்கள். அல்லாஹ் எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து விடுவான். காரணம், ஸலவாத் நம்முடைய கவலைகளை நீக்கும், நம்முடைய கஷ்டங்களை விரட்டும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வார்த்தை என்றால், நிறைய ஸலவாத்துகளை ஓதுங்கள். அல்லாஹ் வாழ்வை பரக்கத்தானதாக ஆக்குவானாக. ஷாபானிலும் ரஜபிலும் அல்லாஹ் பரக்கத்தை செய்து புனிதமான ரமலானை முழுமையாக அடைந்த இபாதத்துகள் செய்து நோன்புகள் நோற்று லைலத்துல் கத்ரை நீண்ட ஆண்டுகள் நீண்ட காலங்கள் பெறுவதற்கான நல்ல நசீபை வல்ல ரஹ்மான் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.